பாரதிதாசன் இலக்கியப் பணி. பாரதிதாசன் ஏப்ரல் இருபத்தொன்பது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு பாண்டிச்சேரியில் புதுச்சேரியில் பிறந்த பெரும் புகழ் படைத்த பாவலர் ஆவார். இவருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம் ஆகும். தமிழாசிரியராகப் பணியாற்றிய இவர் சுப்பிரமணிய பாரதியின் மீது கொண்ட பற்றுதலால் பாரதிதாசன் என்று தம் பெயரை மாற்றிக் கொண்டார். பாரதிதாசன் தம் எழுச்சி மிக்க எழுத்துக்களால் புரட்சிக் கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் பாவலராக அழைக்கப்படுபவர். இவர் குயில் என்னும் கவிதை வடிவில் ஒரு திங்களிதழை நடத்தி வந்தார். வாழ்க்கைக் குறிப்பு. புரட்சிக்கவி பாரதிதாசன் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் புதுவையில் செங்குந்தர் கைக்கோள முதலியார் மரபில் பெரிய வணிகராயிருந்த முதலியார் இலகுமி அம்மாள் ஆகியோருக்குப் பிறந்தார். கவிஞரின் இயற்பெயர் கனகசுப்புரத்தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பழனி அம்மையார் என்பவரை மணந்து கொண்டார். இவர் சிறுவயதிலேயே பிரெஞ்சு மொழிப் பள்ளியில் பயின்றார். ஆயினும் தமிழ்ப் பள்ளியிலேயே பயின்ற காலமே கூடியது. தமது பதினாறாம் வயதிலேயே கல்வே கல்லூரியில் தமிழ்ப் புலமைத் தேர்வு கருதிப் புகுந்தார். தமிழ் மொழிப் பற்றும் முயற்சியால் தமிழறிவும் நிறைந்தவராதலின் இரண்டாண்டில் கல்லூரியிலே முதலாவதாகத் தேர்வுற்றார். பதினெட்டு வயதிலேயே அவர் சிறப்புணர்ந்த அரசியலார் அவர் அரசினர் கல்லூரித் தமிழாசிரியரானார். கலையுணர்வும் நல்லெண்ணமும் அவருடைய உள்ளத்தில் கவிதையுணர்வில் காட்சி அளிக்கத் தலைப்பட்டன அள்ளித் தலைப்பட்டன. சிறு வயதிலேயே சிறு பாடல்களை அழகாகச் சுவையுடன் எழுதித் தமது தோழர்களுக்குப் பாடிக் காட்டுவார். நண்பன் ஒருவரின் திருமணத்தில் விருந்துக்குப் பின் சி. சுப்பிரமணிய பாரதியாரின் நாட்டுப் பாடலைப் பாடினார். பாரதியாரும் அவ்விருந்துக்கு வந்திருந்தார். ஆனால் கவிஞருக்கு அது தெரியாது. அப்பாடலே அவரைப் பாரதியாருக்கு அறிமுகம் செய்து வைத்தது. ஆயினும் அதற்கு முன்பே அவர் பாரதியாரைச் சந்தித்திருப்பது பாரதியார் தாமே எழுதின தராசு என்ற தொடரில் பாரதிதாசனைப் பெயர் சுட்டாமே ஒரு கைக்கோள சாதித் தமிழ்க் கவிராயர் தம்மிடம் வந்து எங்கெங்கு காணினும் சக்தியடா!
தம்பி ஏழு கடல் அவள் மேனியடா என்று ஒரு பாடலைப் பாடிக் காட்டியதாகக் கூறியிருப்பது இவரை அந்தக் கவிராயரென்று உறுதிப்படுத்துகிறது. தம் நண்பர்களால் முன்னால் பாடு என்று பாரதி கூற, பாரதிதாசன் எங்கெங்கு காணினும் சக்தியடா என்று ஆரம்பித்து இரண்டு பாடல்களைப் பாடினார். இவரின் முதற்பாடல் பாரதியாராலேயே சி. ரு. சுப்பிரமணிய கவிதா மண்டலத்தைச் சார்ந்த கனகசுப்புரத்தினம் எழுதியது என்றெழுதப்பட்டு சுதேசமித்திரன் இதழுக்கு அனுப்பப்பட்டது. புதுக்கவிதையிலிருந்து வெளியான தமிழ் ஏடுகளில் கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன், பாரதிதாசன் எனப் பல புனைப் பெயர்களில் எழுதி வந்தார். தந்தை பெரியாரின் தீவிரத் தொண்டராகவும் விளங்கினார். மேலும் அவர் திராவிடர் இலக்கியத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டார். அதன் காரணமாக கடவுள் மறுப்பு, ஜாதி மறுப்பு, மத எதிர்ப்பு போன்றவற்றினை தமது பாடல்கள் மூலம் பதிவு செய்தார். பிரபல எழுத்தாளரும் திரைப்படக் கதாசிரியரும் பெரும் கவிஞருமான பாரதிதாசன் அரசியலிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு ஜூலை இருபத்தொன்பதில் அறிஞர் அண்ணாவால் கவிஞர், புரட்சிக்கவி என்று பாராட்டப்பட்டு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். பாரதிதாசன் அவர்கள் நகைச்சுவை உணர்வு நிரம்பியவர். கவிஞருடைய படைப்பான பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதில் சாகித்ய அகாடமியின் விருது கிடைத்தது. இவருடைய படைப்புகள்
அரசினரால்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் பொது உடைமையாக்கப்பட்டன. பாரதியின் மீது பற்று. பாரதியார் மீது பற்று. தமிழ் மொழி மீது பற்று கொண்டவராக இருந்த பாரதிதாசன் அவரது மானசீக குருவாக சுப்பிரமணிய பாரதியாரைக் கருதினார். அவரது பாடலை தனது நண்பரின் திருமண நிகழ்வின் போது பாடிய அவர் பாரதியாரை நேரில் சந்திக்கவும் செய்தார். பாரதியாரிடமிருந்து பாராட்டுக்கள் பெற்றதோடு மட்டுமல்லாமல் அவரது நட்பும் கிடைத்தது அவருக்கு. அன்று முதல் அவர் தனது இயற்பெயரான கனகசுப்புரத்தினம் என்பதை பாரதிதாசன் என்று மாற்றிக் கொண்டார். பாரதிதாசன் எழுதிய புகழ்பெற்ற சில வரிகள்: எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே! புதியதோர் உலகம் செய்வோம். கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். தமிழுக்கு அமுதமென்று பேர். இந்தத் தமிழின்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. தாளவரிசை.
ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று புதுவையில் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் கனகசபை முதலியார் மற்றும் இலகுமி அம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது காரைக்காலை சேர்ந்த அரசினர் கல்லூரி தமிழாசிரியராக பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பழனியம்மையார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி எய்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அவரது மரணத்திற்கு பின் அவரது பிசிராந்தையார் நாடகத்திற்காக அவருக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. பாரதிதாசனின் ஆக்கங்கள். பாரதிதாசன் தனது எண்ணங்களை கவிதை, இசைப்பாடல், நாடகம், சிறுகதை, புதினம், கட்டுரை ஆகிய வடிவங்களில் வெளியிட்டார். அவற்றுள் சில: அகிம்சை நாடகம், உயிரின் இயற்கை மன்றம் வெளியீடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. உரிமை கொண்டாட்டமா குயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. எது பழிப்பு குயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. கடவுளைக் கண்டீர் குயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. கலைக்கூத்தியின் காதல் நாடகம் கலைமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. கற்புக் காவியம் குயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. சத்திமுத்தப் புலவர் நாடகம் நீலவண்ணம் புறப்பாடு. பிசிராந்தையார் நாடகம் பாரி நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. பெண்கள் விடுதலை, விடுதலை வேட்கை, வீட்டுக் கோழியும் காட்டுக் கோழியும் குயில் புதுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. ரஸ்புடின் நாடகம். திரையுலகின் பாரதிதாசன். திராவிட இயக்கத் தலைவர்களுள் முதல் முதலாகத் திரைப்படத்துறைக்குள் நுழைந்தவர் பாரதிதாசனே ஆவர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் திரைப்படத்துறைக்குள் நுழைந்த பாரதிதாசன் தனது இறுதி நாள் வரை அத்துறைக்கு கதை, திரைக்கதை, உரையாடல், பாடல், படத் தயாரிப்பு எனப் பல வடிவங்களில் தமது பங்களிப்பை வழங்கிக் கொண்டே இருந்தார்.